அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview பார் இலக்கியா. இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌதமை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற கார்த்தியோட ஜோடியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இலக்கியாவையும் கௌதமையும் பிடிக்குன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இலக்கியா கௌதம் ஆதரவற்ற இல்லம் ஆரம்பிக்கிறதுல நம்மளோட எஸ்எஸ்கேவோட கைவண்ணத்தை கொஞ்சம் காட்டியிருந்தாரு. அதை எப்படி முறியடிக்க போகிறாங்கன்னு தெரியலைங்க. இதில் பைரவியும் கூட கூட்டு களவாணிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட ரேவதிக்கு பிளட் கேன்சரு. அந்த அம்மா பிளட் கேன்சரில் படுத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வந்திருக்கிறாங்க போல். அதை ஒரு பக்கம் காட்டியிருந்தாங்க. மதர்ஸ் டேவுக்கு நம்மளோட கௌதம் ரேவதி அம்மாவுக்கு தங்கத்தில் வளையல் வாங்கி கொடுத்துட்ருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட ஜானுவுக்கும் வந்து வீட்டுக்கு வந்ததும் வராதும் ஆஃபீஸ் போயிட்டு வந்து அம்மானு கூப்பிட்ருக்குறாங்க. உடனே பைரவியும் ஓடி ஓடி வந்தாங்க. ஆனால் வந்து உங்களை கூப்பிடலைங்க மேடம், ஜானுவை தான் கூப்பிட்ருக்குறாங்கன்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து நக்கலாக குத்தி காட்டுறாங்க. இதெல்லாம் இப்படி இருந்தாலும் நம்மளோட ஜானுவுக்கு அப்படியே பூரிப்பாகி போய் ரொம்பவும் சூப்பராக ஒரு செம க்யூட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் நம்மளோட அஞ்சலியும் அஞ்சலியோட அம்மாவும் ஒரு பக்கம் 10 லட்ச ரூபா கிடைக்கலன்ற இதில் இப்போ வந்து வீட்டு பத்திரத்தை வந்து திருட ஆரம்பிக்கிறாங்க. அதையும் நம்மளோட இலக்கியாவே சதியை முறியடிச்சிட்டாங்க. எத்தனை வில்லன் கேரக்டர் இருந்தாலையும் நம்மளோட இலக்கியாவும் கௌதம் ரெண்டே பேர் சமாளிச்சுட்டு வராங்க. நம்மளோட கார்த்திக் காதல் மலையில் அப்படியே நனைஞ்சிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா ஜானுவுக்கு ரொம்பவும் சந்தோஷமாகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.